உங்கள் சிவகங்கை ஜோதிடர் பி செந்தில்குமார் பேசுகிறேன். Kadavul Anugraham YouTube channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புதிய புதிய ஜோதிட தகவலை வீடியோ மூலம் பதிவிடுகிறேன். இன்னைக்கு என்ன பார்ப்போம் அப்படின்னா, யார் யாருக்கு காதல் யோகம், அது என்ன கிரக சேர்க்கை, அது ராசி கட்டத்தில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே காதல் அப்படின்னாவே புதன்கிற கிரகத்தை நம்ம எடுத்துக்கிறணும். காதல் என்றாவே புதன்கிற கிரகத்தை நம்ம எடுத்துக்கிறணும். காதல் வலை அப்படிங்கிறத கேது எடுத்துக்கணும். அப்போ இரண்டு கிரகத்தை நம்ம எடுத்துக்கணும். புதன் கேது இரண்டு கிரகங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும். யார் யார் ராசி கட்டத்தில், பிறப்பு ராசி கட்டத்தில் புதன் கேது இணைந்திருந்தாலோ அல்லது திரிகோணத்தில் இருந்தாலோ அல்லது புதனுக்கு ரெண்டாம் இடத்தில் கேதோ இல்லை கேதுக்கு ரெண்டாம் இடத்தில் புதனோ இருந்தா அவங்க கண்டிப்பா காதல் பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. புதன் கேது யார் யார் ராசி கட்டத்தில் எந்த ராசி வேணாலும் இணைஞ்சிருக்கலாம். புதன் கேது எந்த ராசி கட்டத்தில் இணைந்திருந்தாலோ அல்லது திரிகோணம், திரிகோணங்கிறது ஒன்னஞ்சு ஒன்பது, ஒன்னஞ்சு அம்பில் புதன் கேது இருந்தாலோ அவங்க கண்டிப்பா காதல் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப புதன் கேது இணைவுங்கிறது ஒரு ஜாதகருக்கு காதல் கொடுக்குது, ஒரு இளமையிலே ஒரு காதல் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப புதன் கேது இணைவை சந்திரன் பார்த்தா அவங்க ஓடி போய் திருமணம் செய்து கொள்வார்கள். அந்த புதன் கேது இணைவை செவ்வாய் பார்த்தால் அந்த காதல் அவங்களுக்கு தோல்வியில முடியுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, புதன் கேது இணைவை சுக்கிரனோ குருவோ பார்த்தா அவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜா மாறுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ராசி கட்டத்துல வந்து நம்ம இதை எளிமையான முறையில பார்த்துக்கலாம். இன்னொரு என்ன கிரக சேர்க்கை அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவங்க வந்து காதல் திருமணம் செய்யறாங்க. ஒரு சில பேர் வந்து மனைவி இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. அப்ப காதல் திருமணங்கிறது புதன் கேது இணைவு, காதல் திருமணம் பண்றாங்க. அந்த பா அந்த காதலை வந்து செவ்வாய் பார்த்தா அவங்களுக்கு தோல்வியில முடியுது. சந்திரன் பார்த்தா ஓடி போய் திருமணம் செய்து கொள்றாங்க. சுக்கிரன் குரு பார்த்தா அவங்க வீட்டில் சொல்லி அரேஞ்ச் மேரேஜா மாறுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப செவ்வாய் சுக்கிரன் பார்த்தா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா அவங்க கண்டிப்பா விரும்பி திருமணம் செய்து கொள்றாங்க. அப்போ ஒரு ராசி கட்டத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறவங்களுக்கு வந்து திருமணமான பின்னாடி அவங்களுக்குள்ள அந்யோன்யம் நிறையா இருக்கும். ஆனா அந்யோன்யம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அது சிறு சிறு சண்டைகள் நம்ம வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ராசி கட்டத்துல நம்ம காதல்ங்கிறத வந்து நம்ம இப்படி வந்து எளிமையான முறையில நீங்க பிறப்பு ராசி கட்டத்துல எளிமையான முறையில பாத்துக்கலாம். சரி, இந்த வீடியோ பார்த்தவங்க நம்ம புரியலைன்னா திருப்பி ஒருக்கா கேட்டுக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.